வேப்பனஹள்ளி அருகே அமைந்துள்ள அருள்மிகு எல்லம்மாள் திருக்கோவிலின் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல அபிஷேகத்தினை தொடர்ந்து கிராம மக்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் பரமேஸ்வரன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம மக்கள் மணக்கோலத்தில் காட்சியளித்த பரமேஸ்வரனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமச்சந்திரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு செல்வ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், எல்லம்மாள் மற்றும் காவல் தெய்வமான போத்திராஜு ஆகிய திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த மண்டல பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி அம்மனுக்கும் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக மணமகன் மற்றும் மணமகள் வீடுகளில் இருந்து பெண்கள் மேள தாளங்களுடன் சீர்வரிசை தட்டுக்களை ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு எடுத்து வந்தனர். பின்னர் மணமக்கள் கோலத்தில் காட்சியளித்த பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி தாயாருக்கும் மாலை மாற்றி திருமண சடங்குகள் புரோகிதர்கள் செய்தனர். பின்னர் கிராம மக்கள் முன்னிலையில் பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி அம்மன் தாயாருக்கும் மங்கள வாத்தியத்துடன் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த பரமேஸ்வரன் மற்றும் பரமேஸ்வரி அம்மன் தாயாரை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் அம்மன் திருவீதி உலாவுடன் கரகாட்டமும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வளர்மதி குணசேகரன் மற்றும் ராமச்சந்திரம், சின்ன சுண்டம்பட்டி, கோனே கவுண்டனூர் ஆகிய ஊர் கவுண்டர்களும் பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.